இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேங்க, கும்பராசிக்காரர்கள் யாரை நம்புறதுனே தெரியல, குழம்பி போயிட்டாங்க. மனசுல நம்புனவங்க ஏமாத்துறாங்கன்றது இவங்களுக்கு தெள்ள தெளிவாகவே புரிஞ்சிருச்சு. இவங்க ஒருத்தங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையும் உரிமையும் வச்சிருந்திருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் யார் மேல அந்த நம்பிக்கையும் உரிமையும் வச்சிருந்தாங்களோ அதை மொத்தமா அப்படியே சிதைக்கிற மாதிரி, எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயத்தை அப்படியே தீ விட்டு எரிச்சிட்டோம் எப்படி இருக்கும், அந்த இது போல இவருடைய மனசை முழுமையாவே உடைச்சி நொறுக்கிட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் வைத்திருந்த அந்த நம்பிக்கையை. இந்த கும்பராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் சொல்ல போனா ஒருத்தரை கூட சொல்றாங்க ஏமாத்துறதே கிடையாதுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த கும்பராசிக்காரர்களே தானே மொத்த பேர் சேர்ந்து ஏமாத்துறீங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் யாரை போய் ஏமாத்த போறாங்க? என்னடா சிரிக்கிற நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்களை பார்க்கும்போது பாவமா தான் இருக்குங்க, சிரிப்புன்றது வராது. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஏன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இவர்கள் மேல அந்த மதிப்பு மரியாதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை ஒரு துளி அளவு கூட இவர்களுக்கு காமிச்சதும் கிடையாது, கொடுத்ததும் கிடையாதுங்க. இவர்கள் தான் அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு இப்போ வரைக்கும். இந்த சனி பகவானுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டு கும்பராசிக்காரர்கள் ஒரு சில வருடங்களாகவே போராத வாழ்க்கையில சிக்கிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்கும் இதுல தப்பிப்பதற்கு அவங்களும் முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களுடைய போதாத நேரம் அதுல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளே கிடைக்கல. மாறி மாறி அந்த இடத்துலயே சுத்துற நிலைமை தான் ஏற்பட்டுச்சு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. என்னமோங்க, இந்த ஜென்ம சனிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையா முடிய போகுது வருகின்ற காலங்கள்ல. முக்கியமா எது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை நிறைய காயப்படுத்துச்சோ கஷ்டப்படுத்துச்சோ அது எல்லாத்தையுமே மொத்தமா அப்படியே திருத்தி அமைச்சு உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சி இருக்கக்கூடியதாக மாறப்போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை. இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஜென்ம சனி, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பித்ரு சாபங்கள், முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கலன்ற இருக்கக்கூடிய வருத்தம் எல்லாமே முழுவதுமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சி நீங்க வாழ போறீங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்றதை யோசிக்கிறீங்களா? அதை நான் சொல்றேன். இனி வரக்கூடிய காலங்கள், இப்போ வரைக்கும் இந்த ஒரு சில விஷயங்கள் இருந்து நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாமே வெறும் 1% கூட இல்லைங்க, வெறும் 1% கூட இல்லை இந்த கும்பராசியில் நடக்கக்கூடிய விஷயங்கள். சொல்லணும்னா அடுத்தது சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இதை ஒவ்வொரு பதிவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கே தெரியும். அடுத்த இதுலையும் நிச்சயம் சொல்லணும், சரிங்களா? இப்போ வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நீங்க வாழ்ந்திருக்கீங்க, எப்படா வாழ்க்கை மாறும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கான கால நேரங்கள் என்பது வந்துருச்சு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே அப்படியே நீங்கி சந்தோஷங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. மனசுல நிறைய விதமான கவலைகளும் குறைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கத்தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேங்க. உங்களுடைய மனசுல உள்ள நீங்க நிறைய விதமான விஷயங்களை யோசிச்சு நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கிறது நான் சொன்னா உங்களுக்கே சந்தோஷம் வந்துடும். அது என்னன்ற பார்ப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செல்வத்தாலான பிரச்சனைகள்ல அதிகமாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு வயதுலேருந்து இப்போ வரைக்கும் பட்டிருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டம் என்பது வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி செல்வ கஷ்டம், செல்வ பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு இருக்க போறதே கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க அனுபவிச்சிருக்கக்கூடிய இந்த செல்வ மொத்த பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி தீர்வுக்கு கொண்டு வரப்போகுது. இனி வரக்கூடிய கொஞ்ச நாட்கள்லேயே சொல்ல முடியும். உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா சொல்ல போனா நீங்க நினைச்சதை விட பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்பு என்பது உயரப்போகுது. குடும்பத்திலையும் தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, நீங்க எல்லா இடத்துலையும் உங்களுடைய மதிப்பு உயர்ந்துருமா? நிச்சயமாங்க. உங்க மேல யாருக்குமே அன்பு இல்லைனாலும் பாசமே இல்லைனாலும் உங்கள்கிட்ட இருந்து வெறுப்பா காமிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி உங்ககிட்ட அன்பு பாசம் மட்டுமே தான் காமிக்கப்படுமே தவிர மற்றபடி எந்த ஒரு கெடுதலும் கெட்டதும் நடக்க போறது கிடையாது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இவர்களுடைய அந்த மதிப்பும் மரியாதை இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளவுக்கு உயரப்போகுதுங்க. இதனால வரைக்கும் இவங்களை ஒருத்தர் கூட நீங்க வாப்பா நீ வந்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கூட மதிச்சு பேசுறது கூட கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அனைவருடைய மதிப்பையும் பெற்று மரியாதையும் பெறக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். வெகு நாட்களாக இல்லை வெகு காலங்களாக யாரை நம்புறதுனே தெரியாம இருந்திருக்கீங்க நீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். தோல்வியை மட்டுமே சந்திச்சு வாழ்க்கையில வெற்றின்ற ஒரு பக்கமே அந்த பாடாத ஒரு வாழ்க்கையை தான் முழுமையாக வாழப்போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் அதை இழந்துட்டேன் இதை இழந்துட்டேன்னு இவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு இழப்புன்னு ஒண்ணு இனி வரக்கூடிய காலங்கள் இருக்காது. எல்லாத்தையுமே பெற்று சந்தோஷமாக வாழ்வாங்க. காதல் வாழ்க்கையில போராத காலத்துல பாதியிலே பிரியக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். அந்த பிரிஞ்ச காதல் வாழ்க்கையில மறுபடியும் சேருவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற போது அந்த காதலுடைய முக்கியமான விஷயங்களை விட நல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்திருக்கும் இந்த கும்பராசிக்கு. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் திருமண பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்க போகுது கும்பராசினுடைய வாழ்க்கையில. இனி இவர்கள் ஐயோ திருமணத்தை பிரச்சனை வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, திருமண வாழ்க்கையில இப்படி ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமே இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்துட்டேமேனு கவலைப்படவோ இல்லை கஷ்டப்படவோ வேண்டிய அவசியமே இருக்காது. முக்கியமா சொல்லணும்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கைக்கு திருமணம் யார் கூட நடந்தாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கும்பமும் மகரமும் சேர்ந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சண்டைகள் இருந்தாலும் அந்த அன்பு அரவணைப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். என்னங்க சொல்றீங்க? ரெண்டு பேருக்குமே சனி பகவான் தான் அதாவது ராசி அதிபதியா இருக்காரு, தெய்வமா சிவபெருமான் தான் இருக்காங்க. எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தா சந்தோஷமா இருக்க முடியும்? ரெண்டு பேருக்கும் துன்பம் தானே இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த சேர்வதற்கான மாற்றத்தின் மூலியமா கும்பராசினுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். பிரச்சனைகள் வரும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த பிரச்சனைகளை தான் உங்களுடைய காதல்ங்கிறது இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகும். மற்றவர்கள் முன்பு உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து என்னப்பா இவங்க இப்படி சந்தோஷமா இருக்காங்களேன்னு பொறாமப்பட வைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் என்பது கிடைக்கும். அதனால இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது ஏற்படும். ஆனா இந்த சிம்மமும் கும்பமும் சேர்ந்து அப்படின்னா இன்னமும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கடன் பிரச்சனை, வாழ்க்கையில எல்லாருமே நம்மளை ஏமாத்துறாங்களே அப்படின்ற ஒரு குழப்பம், பயம்னு நிறைய இருந்திருக்கும். அது அனைத்திற்குமே தீர்வு என்பது இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கிடைக்குங்க. இப்ப வரைக்கும் யாரை நம்புறதுனே தெரியாம கூட நீங்க குழம்பி இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட ஒரு பயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? இந்த சிம்மமும் சரி கும்பமும் சரி சேர்ந்துச்சுன்னா நல்லதுன்னு சொல்லிட்டீங்க, மகரம் சொல்லிட்டீங்க, மற்ற ராசி கூட சேர்ந்தா பிரச்சனை வருமா கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை எங்க தெரியுமா ஆரம்பிக்குது? இந்த மேசத்து கூட தாங்க ஆரம்பிக்குது. மேசத்திற்கும் கும்பத்திற்கும் பெரிய ஒத்துப்பாடுகள் என்பது இருக்காது. நிறைய பேர் சொல்லலாம், நாங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா தாங்க இருக்கோம். இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, ஆனா உண்மையான காதல்ல இல்லை. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மேசத்துக்கும் கும்பத்துக்கும் தான் கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனைகள் வரும். மற்றபடி மற்ற விஷயங்களோட சேரும் பொழுது, மற்ற ராசிகளோட சேரும்போது இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது தீரும். முக்கியமா மேசத்துல நட்சத்திரங்கள் இருக்கு, லக்னம் இருக்கு, இதுல கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கு. நிறைய நபர்கள் குழப்பமே ஏற்பட்டும். அப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா சந்தோஷமா வாழ முடியாது அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. கும்பராசினுடைய இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களும் மேசராசின்னு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் கொஞ்சம் வேறுபடும். சரிங்களா? கும்பராசினுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவ்விடம் 3ஆம் பாதம் முதல் சதயம், பூரடாதி 3ஆம் பாதம் முடிகிற வரைக்கும் இருக்கும். மேசத்துல பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகைலாம் இருக்குது. இதுல எது ரொம்ப பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினிக்கும் பூரடாதிக்கும் இடையில கொஞ்சம் வேறுபாடுகள் அதிகமாகவே இருக்குங்க. இவர்களுக்கு இடையிலான திருமணத்துல தான் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா சொல்ல முடியுங்க, எந்த ஒரு ராசியை நீங்க திருமணம் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு கஷ்டம் என்பது இருக்கத்தான் செய்யும். அதுக்குன்னு நீங்க சொல்லலாம், நான் மகாராணி மாதிரி வாழ்ந்துருக்கேன், ராஜா மாதிரி நான் வாழ போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா கிடையாது. நீங்க எந்த ராசினுடைய பிணைப்பில இதனாலும் சரிங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள போறீங்க, திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறதுக்காக உள்ள போயிருக்கீங்க அப்படின்ற போது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பம், அப்புறம் இந்த ராசியோட போனா சந்தோஷமா தான் மட்டுமே இருக்க முடியும். அப்படி கிடையாது. சந்தோஷோட தேடு, துக்கமும் கொஞ்சம்.